உடல் பருமனாக இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு மிகப்பெரிய சவால். எந்த மருத்துவர்கிட்ட போனாலும் நீங்கள் எடையை குறைங்க, அப்போ தான் வந்து நான் சர்க்கரையை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் உடல் பருமனாக இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறுநீர் கட்டுப்பாடு அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இல்லாத விஷயமா இருக்கும். அதுவும் ஒரு 70 வயது இருக்கவங்க அவர்களுடைய படுக்கையிலிருந்து அவர்களுடைய கழிவறைக்கு செல்லக்கூட முடியாத அளவுக்கு சிறுநீர் கசிந்து விடுவதை பார்க்க முடியும். இதை எப்படி மாத்துறது? சுலபமான ஒரு மூலிகை தேநீர். ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு சிட்டிகை பட்டை, ஒரு சிட்டிகை அந்த பிரியாணி இலைன்னு சொல்லக்கூடிய அந்த இலை, இது நான்கையும் 300 மில்லி தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு 100 மில்லியாக குறைச்சி காரமாக இருக்கக்கூடிய கஷாயமானாலும் இந்த கஷாயத்தை சாப்பிடும்போது உடல் பருமன் இருக்கக்கூடியவர்களுடைய உடல் எடை குறைந்து போகிறதையும் கட்டுப்பாடற்று இருக்கக்கூடிய சிறுநீர் கசிவுகள் மாறி போகிறதையும் நிச்சயமாக நாம் பார்க்க முடியும்.